எத்தனை பேர் தேர்தலில் தனித்து போட்டியிட்டாலும் இருமுனை போட்டி தான் நடக்கும், அது திமுக அதிமுகவிற்கு தான் நடக்கும் என விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
தேர்தலுக்கு எப்படி
திமுகவும் அதிமுகவும் தேர்தல் பணிகளை சற்று முன்னதாகவே தொடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் அணிகளுக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள், ஆள வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள், அல்லது அடுத்த ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடிப்பவர்கள். சற்று முன்னதாகவே தேர்தல் பணிகளை தொடங்குவது என்பது வழக்கமான ஒன்றுதான். நாங்கள் தேர்தல் பணிகளை முன்கூட்டியே தொடங்கும் நிலை அல்லது தேவை இல்லை. உரிய நேரத்தில் அதற்கான வேலைகளை நாங்கள் முன்னெடுப்போம்.
இன்னைக்கு கூட்டணி தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா சார்?
திமுகவுடன் விடுதலை சிறுத்தையுடைய கூட்டணி எப்படி இருக்கு?
தொடர்ந்து
இது இந்த கேள்வி சலித்து போன கேள்வி. திரும்ப
இல்ல சார்,
ஆனா
திரும்ப திரும்ப திரும்ப
இன்னைக்கு பல இடங்கள்ல பல விஷயங்கள் பேசப்படுது
தினம் தினம் தொடர்ந்து வருது இல்லையா?
அது அதில்
தொடர்ந்து.
அதனால.
யூகங்களை கேள்விகளாக மாற்ற வேண்டாம். அந்த நேரத்தில் கேளுங்க.
இப்போ
இன்னைக்கு ஏதாவது பேசுனீங்களா அது தொடர்பா பேசுறதுக்கு ஏதாவது இருக்கு?
கூட்டம் அல்ல, அது இப்போ அதுக்கான தேவையில்லை. இப்போ கோரிக்கைகளை கொடுக்கறது தான் முதல்வரை பார்த்தோம், நன்றி சொல்றது தான் முதல்வரை பார்த்தோம்.
சார், நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவரோட அந்த பிரச்சார துவக்கம், பிரம்மாண்ட கூட்டம், அதுக்கு மத்தியில் அவர் பேசுனது எப்படி சார் பாக்குறீங்க?
Vijay உம்
அது அவருக்கான செயல் திட்டம், தேர்தலுக்கான செயல் திட்டம். அதில் சொல்றதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையே. அது வழக்கமாக அரசியல் கட்சி, அது ஒரு எதிர்கட்சி, அவங்க மக்களை சந்திக்கிறாங்க, மக்கள் திரளுவாங்க. அது அவங்களுடைய நாட்டை, தமிழ்நாட்டை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம், மக்களை காப்போம் ஒரு முழக்கம் வச்சு அவர் முன்னெடுத்திருக்கிறாரு. நான் ஏற்கனவே அவருடைய இந்த பயணம் வெற்றி பெறட்டும்னு சொல்லி நான் வாழ்த்திருக்கிறேன். அது ஒரு அரசியல் கடமை, அவ்வளவுதான்.
இல்ல அவர் பேசும்பொழுது இப்ப நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சும் போது இதே மதசார்பின்மை பிரச்சனையா இல்லையா? இப்ப நாங்க கூட்டணி வச்சாதான் அந்த பிரச்சனையை உங்களுக்கு கேள்வி எழுப்புறீங்களா? எதிர்கட்சி எல்லாத்தையும் சேர்த்தா கேட்கறாரு சார். அதனால தான் அந்த கேள்வி.
அப்போ நாங்கள் கூட்டணியில் இருந்ததுனால உணர்ந்துக்கிட்டோம். உணர்ந்துக்கிட்டதுனால மறுபடியும் நாங்கள் அந்த தப்பை செய்யலை.
அவரும் உணர்ந்து
அவங்க உணரல, அவங்க தலைவர் அவருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரே இனி எந்த காலத்திலும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னாரா, சொல்லவில்லையா? இவங்க ஜெயலலிதாவின் வாரிசுகளா அல்லது அமித்ஷாவின் வழித்தோன்றல்களா? இவர்கள் யாரை பின்பற்றுகிறார்கள்? தமிழ்நாட்டிலே இருக்கிற இந்த கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணியா, பாஜக தலைமையிலான கூட்டணியா? தேசிய ஜனநாயக கூட்டணி என்று அவர்கள் கிளைம் செய்கிறார்கள். இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்றால் இந்த கூட்டணிக்கு பாஜக தலைமை தாங்குகிறது என்றுதானே பொருள். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணியிலே திமுக இருந்தாலும் நாங்களும் இருந்தாலும் கூட இங்கே இருக்கிற கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அப்படி என்றால் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு என்ன பெயர்?
ஏற்கனவே
முதல்வரை மோடி தீர்மானிப்பார் என்று சொன்னால் அதிமுக எந்த நிலையில் இருக்கிறது என்பது கவலைக்குரியதாக இருக்கிறது.
ஒரு 3 முனை போட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நான்காவது முனை போட்டியா வரும்னு நினைக்கிறீங்க? Vijay அவரோட பங்குக்கு சொல்லியிருக்காரு.
எத்தனை முனை போட்டி உருவானாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் இது வழக்கமான ஒன்றுதான். எத்தனை முனை போட்டியில் உருவானாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இருமுனை போட்டிதான். திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையிலான போட்டியாகத்தான் இந்த தேர்தல் அமையுமே தவிர பல பேர் தனித்து போட்டியிடலாம், தனி அணியை உருவாக்கலாம், புதிய புதிய கூட்டணியை கட்டமைக்கலாம். ஆனால் மக்களை பொறுத்தவரையில் இந்த அணியா அந்த அணியா என்று திமுகவையும் அதிமுகவையும் தான் சீர்தூக்கி பார்ப்பார்களே தவிர மற்றபடி மக்களுடைய கவனம் சிதறப்போவதில்லை. கடலூரில் நடந்திருக்கிற ரயில் விபத்து மிகுந்த கோரமான விபத்து, வேதனைக்குரிய விபத்து.
Vijay ஒரு பொருட்டா எடுத்துக்க மாட்டாருன்றீங்களா?
ஊடகங்களிலே 4 பேர் மரணம் என்று தகவல் வருகிறது. முதல்வர் அது குறித்தும் எங்களிடத்திலே கவலையை பகிர்ந்து கொண்டார். அந்த தகவல் கிடைத்ததும் பதறிப்போனேன் என்று சொன்னார். உடனடியாக இந்த நிகழ்ச்சிக்கு அறிவாலயத்திற்கு வருவதற்காக புறப்பட்ட அந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் மாண்புமிகு MRK Panneerselvam அவர்களை சம்பவ இடத்திற்கு விரைய வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பதாகவும் சொன்னார். முதலமைச்சரின் சார்பிலே நிவாரண நிதி 5 லட்சம் ரூபாய் வழங்கியிருப்பதாகவும் கூறினார். உயிரிழந்த அந்த குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய அரசும் அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும். முதலமைச்சர் 5 லட்சம் வழங்கியிருக்கிறார், அது ஆறுதல் அளிக்கிறது என்றாலும் கூட இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். அந்த குடும்பங்களில் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திமுக அதிமுகவுக்கு தான் நேரடி போட்டி அப்படிங்கிறீங்க. அப்ப Vijay ஒரு பொருட்டே இல்லை நீங்க கருதுறீங்கன்னு எடுத்துக்கலாமா?
அது உங்க யூகத்துக்கே விட்டுறேன் நான்.
இல்ல அப்புறம் நிக்கிறார் இல்ல, அவரும் நிக்கிறார் இல்லையா?
அவரும் நிற்கிறாரு. போட்டி வந்து ரெண்டு எப்பவுமே இருமுனை போட்டி தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலும். எங்கேயுமே அப்படிதான் நடக்கும். தமிழ்நாட்டில் எப்பவுமே இருமுனை போட்டி தான். அது பொறுத்து இருந்து பார்ப்போம், தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பார்ப்போம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.